அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லா. நம்ம இன்றைக்கி கொண்டக்கடலையை வச்சு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எண்ணெயில் பொரிக்கிற ஐட்டமாக இருந்தாலும் அது நம்ம வெர்ஷனில் எப்படி கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அது செய்கிறதுக்காக கேரட், வெங்காயம், முட்டைக்கோஸ், கருவேப்பிலை, ஒரு குடைமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி துருவி வச்சுருக்கேன். இப்போது வெள்ளை கொண்டக்கடலையை ஒரு கப் ஊற வச்சு வச்சுருக்கேன். எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அது கூட ஒரு கப் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதுக்கு தேவையான உப்பு, மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், பெருங்காயம், சோடாப்புலாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த கொண்டக்கடலையை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட எடுத்து வச்சிருந்த கடலை மாவையும் ஆட் பண்ணி தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைஞ்சிடும். இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, தொளிச்சு விட்டால் மட்டும் போதும். ஆட் பண்ணி இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். மாவெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காய்கறி எல்லாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாய் தூள், உப்பு, சோடாப்பு, பெருங்காயம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா இதை மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதை மாதிரி புதுமையான ரெசிபி பார்க்குறதுக்காக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி நம்ம நல்லா கலந்து வச்சுக்கிட்டா இந்த பதத்துக்கு இருக்குங்க மாவு. இப்போ நம்மளுக்கு இது ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு அகலமான பேன் வச்சு அது ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த மாவை இதை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். நீங்கள் ஈவினிங் உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா இதை மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அது கூட நம்ம காய்கறி எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது சாப்பிட்றதுக்கு சத்தான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். என்ன தான் நம்ம எண்ணெயில் சுட்டு கொடுத்தாலும் இதை மாதிரி காய்கறி கொண்டக்கடலை எல்லாம் சேர்த்து நம்ம ஆட் பண்ணி கொடுத்தோன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், அதே சமயம் நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை மாதிரி ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது, அதிகமாக எண்ணெய் குடிக்காமல் நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். நம்ம இதை மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு சூப்பர் ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
இதே எண்ணெயில் நம்ம மீதி வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். இது சாப்பிடும்போது வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா எண்ணெயை விட்டு எடுத்துட வேண்டியதுதான். நம்மளுக்கு வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார நல்லா சாஃப்டான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை மாதிரி ரெசிபி பார்க்கறதுக்காக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். வீடியோவை லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.